தென்காசியில் அமர்ந்திருந்தது ஒரு பழைய காலத்து பங்களா. அந்த இடத்திற்கு மக்கள் பேய் பங்களா என்று பெயர் வைத்திருந்தார்கள். 10 ஆண்டுகளாக யாரும் வாழாத அந்த பங்களாவை சுற்றி பயங்கரமான கதைகள் பரவி இருந்தன. அந்த இடத்தில் இரவு நேரம் மட்டுமல்ல, அதிகாலையும் ஒரு அழகான பெண் குரல் கேட்கப்படுமாம். அதாவது, தயவு செய்து யாராவது எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்குமாம். அந்த குரல் கேட்டதும் அருகில் உள்ள மக்கள் வீட்டை கூட நோக்கி பார்க்காமல் ஓடிவிடுவார்களாம். ஒரு சமயம் அந்த குரலோடு அழுகையும் பாட்டும் கூட கேட்கப்பட்டதாம். ஒரு நாள் அந்த பங்களாவை பற்றி கேள்விப்பட்ட ஒரு பேராசிரியர், பெயர் அருணாச்சலம், மர்மங்களையும் ஆதிகால இடங்களையும் ஆராய்ந்து கொண்டிருப்பவர் இவர். அவர் பயமில்லாமல் பங்களாவுக்குள் நுழைந்தார். இரவு முழுவதும் உள்ளே தங்கினார். இரவு 12 மணி. அந்த அழகான குரல் மீண்டும் ஒலிக்கத் தொடங்கியதாம். தயவு செய்யுங்கள், என்னை இங்கு விட்டு செல்லாதீர்கள் என்று கேட்டதாம். கண்ணாடி உடைந்த சத்தம், சில அடிகளின் ஓசை, பாட்டி போல ஒரு சிரிப்பு, எல்லாம் சேர்ந்த மிரட்டும் பாணி. அடுத்த நாள் அவர் அந்த பங்களாவின் பழைய ஆவணங்களை தேடினார். அங்கு இவர் அறிந்த விஷயம் என்ன தெரியுமா? அந்த வீட்டில் ஒரு 30 வயது பெண், பெயர் மாயா, தன் காதலனுடன் தப்பிச் சென்றிருக்கிறார். ஆனால் குடும்பத்தினர் அவரை பிடித்து கொண்டு வந்து அந்த பங்களாவில் பூட்டி வைத்திருந்தார்கள். ஒரு நாளில் அவர் அங்கு தீயில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். அந்த நாள் ஜூன் 17. அருணாச்சலம் அன்றைய தேதியை பார்த்தார். ஜூன் 17 தான். அந்த பெண் உயிரிழந்த அறையில் மரத்தடியில் ஒரு பழைய பெட்டகம் இருந்தது. அதை திறந்தபோது சில பொற்காசுகள், புகைப்படங்கள், பழைய கடிதங்கள் கூட இருந்தது. என் காதலை ஏற்காத உங்கள் அனைவருக்கும் என் குரல் காற்றாக கூட இருக்காது என்று எழுதப்பட்டிருந்தது. அருணாச்சலம் அந்த ஆதாரங்களை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார். பிறகு அந்த நாளின் பிறகு அவர் அந்த பங்களாவின் ஒரு நினைவாக மாயாவின் ஆத்மா சாந்தி அடைய சிறிய திருவிழா ஒன்று நடத்தினார். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குரல் நிறுத்தப்பட்டது. அன்றிலிருந்து இன்றும் அந்த பங்களா திறந்தே கிடக்கிறது. ஆனால் ஜூன் 17 அன்று மட்டும் அந்த இடத்தில் மாயாவின் புகைப்படத்துக்கு அருகே ஒரு மணமகள் மணப்பூ வைத்து மறைந்து விடுவாள். மாயா இருக்கிறாள், ஆனால் இப்பொழுது கோபத்தில் அல்ல, கனிவுடன்.